ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Happy morning, happy Gokulashtami and Krishna Jayanthi. எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி இந்த மாதிரி தான் வழிபட்டோம். நான் எப்பயும் போல் பாதம் போட்டு முன்னாடி வந்து ஒரு ஒன் டூ இயர்ஸாக வந்து படமும் இருக்காது, என்கிட்ட சிலையும் இருக்காது கிருஷ்ணரோட. எப்போ பேபி பாப்பா இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த படமாவோ அல்லது சிலையாவோ வாங்கி வழிபடு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த குட்டி கிருஷ்ணர் வந்த அந்த வருஷமே நான் நினச்சி வேண்டி இருந்தேன். அந்த வருஷமே அழகாக பாப்பா பிறந்தா. ஸோ யாருக்கெல்லாம் குழந்த வேணும்னு நினச்சிங்களோ அவங்க எல்லாமேவும் இந்த தடவை பண்ண முடியல அப்படின்னாலும் அடுத்த தடவை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு கிருஷ்ணரோ ஒரு ராதையோ வந்து உங்கள் வீட்டில் வந்து பிறப்பாங்க. நான் அந்த மாதிரி தான் அந்த எனக்கு சொன்னப்போ பாதம் போட்டு எப்பயுமே வழிபடுவேன். ஆனால் என்கிட்ட படமோ சிலையோ இல்லை. ஒன்று வாங்கி வச்சு வழிபடுப்பா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அது குட்டியாகவே குழந்த மாதிரியே வாங்கி வச்சு வழிபடுன்னொடனே என் கண்ணில் அன்னைக்கின்னு பட்டது வந்து இதுதான் இருந்துச்சு. அப்போ ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு கடையில். ஸோ எனக்கு இது பார்த்தோன்னே ரொம்ப க்யூட்டாக பிடிச்சிருந்துச்சி. இந்த குட்டி கிருஷ்ணரவே நான் வாங்கிட்டு வந்து வழிபட்டேன். அடுத்த வருஷமே பாப்பா வந்து கரெக்டாக மொதல் கிருஷ்ண ஜெயந்திக்கு வாங்கிட்டு வரேன், அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குமே பாப்பா பிறந்து தவந்துட்டா இதே மாதிரி தான். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது சந்தோஷமாகவும் இருந்துச்சு. யாருக்கெல்லாம் குழந்தை இல்லைன்னு நினைக்கிறீங்களோ இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குட்டி கிருஷ்ணரோ அல்லது ராதையோ வந்து பிறப்பாங்க. எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி அப்போ இருந்தேவும் இந்த குட்டி கிருஷ்ணரை சென்டிமெண்ட்டாக வச்சுக்கிருவேன். படம்லாம் இருக்குது, ஆனாலும் எனக்கு இந்த கிருஷ்ணர் சென்டிமெண்ட் இல்லையா, ஸோ சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அந்த குட்டி கிருஷ்ணர் வாங்கினப்போ தான் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி இதுவும் கிருஷ்ணையும் ராதையும் இருந்தது. சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதுவுமே அடிஷ்னலாக வாங்கியிருந்தேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.